Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு ஒரு சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு ஒரு காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் என்னன்னு பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 5 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கால் முடி தேங்காய் கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதை அரைக்க போகிறோம். அரைச்சி குழம்புல ஊற்ற போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து தண்ணீரை போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தை வச்சிடலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த காரக்குழம்புக்கு கொஞ்சம், இது காரக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றினா நல்லா தான் இருக்கும், சூப்பராக. இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், நல்லா பொரியட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ரொம்ப நல்லாயிருக்கும் வெந்தயம் போடுங்க. நல்லா பொரியட்டும். ஒரு 5 பூண்டு பல் போட்டுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பச்சை மிளகா, கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெங்காயம் போட்டுடலாம். கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு வெங்காயம். இந்த நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிற இந்த தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் குழையட்டும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. நான் பழக்கம் போட்டு காரக்குழம்புக்கு நான் இந்த மாதிரி போடுறது உண்டு. நான் ரொம்ப நல்லா இருக்கும் சூப்பராக. வேணா நீங்கள் சேர்த்து போட்டு பாருங்க. ஏற்கனவே பூண்டு பல்லும் போட்டிருக்கோம், கொஞ்சம் தான், ஒரு 4-5 போட்டிருக்கோம். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் அந்த இஞ்சி பூண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளை சேர்த்து பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தக்காளி நல்லா குழையட்டும், கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும் தக்காளிலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரம் இது மீடியமாக தான் இருக்கும். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் இருக்குன்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு தனியாத்தூள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கூட போட்டுருங்க, அதான் சூப்பராக இருக்கும். காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூன் போடுறேன். காரம் இதில் கம்மி தான், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் சீரக பொடி மறக்காமல் போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், சூப்பராக நல்லா கோர்வையாக வந்துருச்சு எல்லாமே. அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு.
இப்போ நான் இந்த ஸ்டேஜில் தான் தேங்காவும் ஊற்றிடுவேன் கையோட. தேங்காவையும் போடும்போது அதோடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த காய் அதையும் போட்டுடலாம். காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் நம்ம மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய், கத்திரிக்காய் இது முதல் போட்டுட்டு இது வெந்து வேகட்டும். ஒரு ஒரு வேக்காடு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம மாங்காவை போட்டுடலாம். ஏன்னா மாங்காய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும், முருங்கைக்காய் கொஞ்சம் லேட் எடுக்கும். அதனால ஃபஸ்ட்டு இதெல்லாம் வேகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம மற்றது மாங்காவெல்லாம் போட்டுக்கலாம். தேங்காய் அரைச்ச மிக்சியை கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். காயெல்லாம் வேகட்டும், அதுக்கு தேவையான தண்ணி. இது ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் புளி தண்ணி விடணும். இப்போ தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, இப்போ காய் நல்லா வேகட்டும். ஒரு மூடியை போட்டு வேக விட்டுடலாம். அதுக்கப்புறமா வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் காய் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் மாங்காவை போட்டு புளி தண்ணியை விட்டுடலாம். இப்போ வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் மற்றதெல்லாம் பண்ணலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ இந்த காயெல்லாம் வெந்துருச்சு, முருங்கைக்காவும் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த நேரத்தில் இந்த மாங்காவை எடுத்து போட்டுடலாம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த புளி தண்ணி, இப்போ புளி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ இந்த புளி தண்ணி வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த மாங்காவும் வெந்துடும். இப்போ ஒரு மூடியை போட்டு வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக கொதிச்சிருச்சு பாருங்கள். அருமையாக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இருந்தால் அந்த கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த காம்போட சேர்த்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் போட்டுருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதான். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் குழம்ப மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் காரக்குழம்பு தேங்காய் போட்டு அரைச்சி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பாட்டுக்கு. இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும், நல்லாயிருக்கும். அருமையான ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் காரக்குழம்பு ரெடி. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.